திருமுல்லைவாயில் இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் மீது லாரி மோதி விபத்தை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. திருமுல்லைவாயில் பகுதியில் பிரபல உணவு கடை எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடைக்கு சொந்தமான கழிவுநீர் அகற்றும் வாகனம் இயங்கி வருகிறது. இந்த வாகனத்தை மணிகண்டன் என்பவர் ஓட்டி வந்தார். இந்நிலையில் இன்று வழக்கம் போல எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடையிலிருந்து கழிவுநீரை அகற்றிவிட்டு அண்ணனூர் பகுதியில் உள்ள கழிவு நீரேற்று நிலையத்துக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது திருக்குறள் சாலை அருகில் குறுக்கு சாலையில் எதிர்புறமாக வந்தார். அப்போது இடதுபுறமாக இருந்து முதியவர் ஒருவர் எதிர் திசையில் வந்து கொண்டிருந்தார். இதனை கவனிக்காத கழிவுநீர் ஊர்தி ஓட்டுநர் மணிகண்டன் இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியுள்ளார். இதில் முதியோர் மீது லாரி ஏறி இறங்கியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த முதியவரை மீட்ட பொதுமக்கள் உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதியவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கவனக்குறைவாக வாகனத்தை இயக்கிய ஓட்டுநர் மணிகண்டனை திருமுல்லைவாயல் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் மீது லாரி மோதி விபத்தை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.